மூன்று பாலிலும் அறத்தையே பாடினான் முதுகிழவன் வள்ளுவன். வள்ளுவர் படைத்த ஒற்றை குறளும் பொருள் தரும், அதன் மொத்த குறளும் சுவை தரும். அவையோரே, நான் இன்றைக்கு பேசுபொருளாக எடுத்துக்கொண்ட திருக்குறள் ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்கின்ற குறளாகும். ஊருணி நீரை தடையின்றி மக்கள் பயன்படுத்துவதை போல ஒப்புரவு குணம் படைத்தவரின் செல்வம் எல்லோருக்கும் பயன்படுகிறது. அதை போலத்தான் மலை போன்று உதவுகின்ற பண்பை கொண்டவரை பேரறிவாளன் என்று போற்றுகின்றார் வள்ளுவர். ஒப்புரவு என்றால் சமம் என்று பொருளாகும். எல்லா உயிர்களையும் சமமாக மதிக்க வேண்டும் என்பதே வள்ளுவத்தின் நோக்கமாகும். அதனால்தான் வள்ளுவத்தை போற்றிய ஔவை ஒப்புரவு ஒழுகென்னும் அமுத மொழி கூறினார். எல்லா உயிர்களையும் தன்னுடைய உயிராக நேசிக்கின்ற அன்பையும் மனுநீதி சோழன் அறத்தையே கடமையாக கொண்டிருப்பதை போல நாமும் வாழ வேண்டும் என்று வள்ளுவர் நமக்கு விளக்குகின்றார். அவையில் அமர்ந்திருக்கும் சுட்டிகளே, வள்ளுவர் காட்டிய வழியில் நான் பார்த்த ஒரு சம்பவத்தை உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். எளிமையான நேர்மையான வாழ்வை கொண்டது எங்களுடைய குடும்பம். கொரோனா நோய் பரவிய காலத்தில் மொத்த நாடும் வீட்டிற்குள் முடங்கி கிடந்தது. அப்போது நலிந்தோர் எல்லாம் பசியால் வாடினர். யாராவது நமக்கு உதவுவார்களா என்று ஏங்கி தவித்த நேரம் அது. அந்த சமயத்தில் என்னுடைய அப்பாவும் அவருடைய நண்பர்களும் உதவி செய்வதற்காக ஒன்று கூடினார்கள். ஒவ்வொரு நாளும் உணவை தயார் செய்தார்கள். பசியால் வாடிய பல நூறு உயிர்களுக்கு ஊருணி நீராக மாறி ஒப்புரவை செய்தார்கள். கொரோனா நோய் பரவிய காலம் முழுவதும் இந்த அறப்பணியை அர்ப்பணிப்போடு செய்தார்கள் என்னுடைய அப்பாவும் அவருடைய நண்பர்களும். இதை நான் பெருமைப்பட கூறுகிறேன். கிழக்கில் நடந்த அஸ்தமனம் என்று சுனாமியின் கொடூரத்தை இன்றும் சொல்வார்கள். கடல் கொந்தளித்து பல்லாயிரம் உயிர்களை பலி கொண்டது. நல்லறம் படைத்த எத்தனையோ உள்ளங்கள் ஓடி வந்து மீட்பு பணி செய்ததை நாம் மறந்துவிடக்கூடாது. இயற்கையால் புயல், வெள்ளம், நிலநடுக்கம் ஏற்படுகின்ற போதெல்லாம் அன்னை தெரசாவை போல தாயாக மாறி உதவுகின்ற குணம் படைத்த மனிதர்களும் இருக்கின்றார். ஊருணியில் ஊற்றெடுக்கும் நீரை போல உதவுகின்ற குணம் படைத்தவர்கள் நிறைய பேர் வள்ளுவரின் குரலுக்கு சாட்சியாக இன்றைக்கும் சத்தமில்லாமல் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள்.